ராகுல் காந்தி வந்து ஏற்கனவே சொன்னாரு, தேர்தல் நடத்துறதுல முறைகேடுகள் நிறைய இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு, பிஜேபி கூட சேர்ந்து தேர்தல் ஆணையம் கூட்டுச்சதியை நடத்தின மாதிரி தோன்றுதுன்னு சொல்லி துனியில பேசினாரு. அடுத்து நேற்று அதுக்கு நிறைய வந்து ஆதாரங்கள்னு சொல்லி அவர் நிறைய கொடுத்திருக்கிறாரு. ஆஹ் முக்கியமானவையாக பல ஆதாரங்களாக அவர் சொன்னவை இருக்கின்றனங்கிறது உண்மைதான். உதாரணமா ஹவுஸ் சர்வே நம்பர் ஜீரோன்னு சொல்லி போட்டு அதுல ஒரு பத்தாயிரம் பேர் கொடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இன்னொன்னு வந்து ஒரே நம்பர், அது ஒரு ஒன் ரூம் அப்பார்ட்மெண்ட், அந்த வீடு வந்து அதுல வந்து எண்பது பேர் வந்து ஓட்டரா வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அது தவிர ஒரே ஒருத்தர் வந்து பல மாநிலங்கள்ல வந்து ஓட்டரா பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஒரே கான்ஸ்டுவன்சில ஒருத்தருக்கு வந்து நாலு டிஃப்ரெண்ட் இடத்துல வந்து இது ப- பதிவு பண்ணப்பட்டிருக்கு ஓட்டரா, நாலு ஓட்டு போட முடியும் அவரு. ஆஹ் ஒரு பிராண்டி கடையில வந்து ரெசிடென்ஸ்ன்னு சொல்லி காமிச்சு அதுல முப்பது நாற்பது பேர் வந்து பண்ணப்பட்டிருக்கு. இது மாதிரி நிறைய தகவல்கள் வந்து சொல்லியிருந்தார். இப்போ ராகுல் காந்தியுடைய இந்த பாயிண்ட்ஸ் பாயிண்டிங் அவுட் இதெல்லாம் டெஃபிஷியன்சி சொல்லி காமிச்சிருக்கிறாரு. இதுக்கு வந்து தேர்தல் கமிஷனுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவங்க சொல்றாங்க நீங்க பிரமாணம் ப- பண்ணுங்க, இதை you swear an affidavit. ஆனா அஃபிடவிட் சொன்னதுல நீங்க ஏதாவது தப்பா இருந்தீங்கன்னா உங்களை இந்த செக்ஷன் படி நடவடிக்கை எடுக்கலாம், கிரிமினல் ஆக்டிவிட்டி கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா இதுக்கு என்ன அர்த்தம்? இவர் போட்ட கம்ப்ளைண்ட்ல வந்து இப்போ ஒன் ஆர் டூ கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே ஜென்யூனான மிஸ்டேக்கா இருக்கலாம். நான் வந்து தேர்தல் நடத்தியிருக்கேன், இந்த சர்வே நம்பர் ஜீரோன்னு இருக்குல்ல, இன்னைக்கு எல்லாம் எலக்ட்ரானிக் ஆயிருச்சு. அப்ப ஒரு முப்பது நாற்பது ஐம்பது அறுபது ஒரு நூறு ஆயிரம்னே வைங்க, அத்தனையும் போட்டதுக்கு அப்புறம் யாரோ ஒருத்தருடைய கவனக்குறைவினால அந்த சர்வே நம்பர் இதுல வந்து ஒரு தரம் டெலிஷன் போட்டா எல்லாம் ஜீரோ ஆயிரும். ஸோ அப்படிப்பட்ட ஆஹ், அறியாமல் செய்த தவறுகளாகவும் இருக்கலாம், ஆனால் வேண்டுமென்றே என்ற செய்த குற்றங்களாகவும் இருக்கலாம். ஒரே ஒருத்தருக்கு வந்து ஒரு சிங்கிள் கான்ஸ்டுவன்சில நாலு இடத்துல ஓட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து கவலைக்குரிய விஷயம். இத இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியா வந்து தேர்தல் கமிஷனால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்க முடியும். அதே மாதிரி பிராண்டி கடையை வந்து ரெசிடென்ஸா கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க, அதுல நாற்பது பேரோ எண்பது பேரோ இருக்காங்க. அடுத்து ஒன் ரூம் அப்பார்ட்மெண்ட்ல வந்து பல இடங்கள்ல இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஆறு அசம்பிளி கான்ஸ்டுவன்சி உள்ள ஒரு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சில ஒண்ணுல வந்து பிஜேபி எம்எல்ஏ, மற்ற அஞ்சுலையும் வந்து காங்கிரஸ் எம்எல்ஏ, பெங்களூர் இதுல பெங்களூர் கான்ஸ்டுவன்சில எம்பி கான்ஸ்டுவன்சில அதுல வந்து இந்த பிஜேபி எம்எல்ஏவா இருக்கிற ஒரு கான்ஸ்டுவன்சி மட்டும் ஒரு லட்சம் வாக்காளர்கள் அதிகமா இருக்காங்க. அதனால வந்து மற்ற அஞ்சுலயுமே லீடிங்கா இருந்தோம், இந்த ஒரு இதை வச்சு அவங்க வந்து எம்பி தேர்தலில் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்ப இது எல்லாமே அவங்க வந்து எக்ஸாமின் பண்ண, they can have an open mind. இதெல்லாம் சொன்னது என்ன, தேர்தல் கமிஷன் உட்காந்துட்டு ஃப்ராடு பண்ணார்னு அவர் சொல்ல, தேர்தல் ஆணையத்தின் கீழ் இத்தகைய தவறுகள் நடந்திருக்குன்னு சொன்னான்னா அப்ப என்ன செய்யணும்? ஒருத்தர் மாவட்ட ஆட்சியர் இருந்தாருன்னு அவர்கிட்ட வந்து சார் உங்களுடைய கவர்மெண்ட்ல உங்களுடைய நிர்வாகத்துல இந்த மாதிரி தப்பெல்லாம் இருக்குன்னு சொன்னா நீ தப்பு பண்ணன்னு அர்த்தம் கிடையாது. தப்பு என்ன தப்பு பண்ணாங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லி விசாரிச்சு அது உண்மையா இருந்தா யார் தப்பு பண்ணாங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்.